வணக்கம்ங்க, நான் Veeraiyan real estate Selvakumar பேசுகிறேனுங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு டேம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. எட்டரை ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெட்டல் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜல மூலையில் கிணறுங்க, குபேர மூலையில் ஓட்டு வீடு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. எட்டரை ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்திங்கன்னா ரெண்டு வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு மரம்ங்க. லேண்டு பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா எட்டரை ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தட வசதி பண்ணி வச்சுருக்குறாங்க. லேண்டுக்குள்ளேயே நம்ம காரில் போகிற மாதிரி ஃபுல்லாகவே தடம் போட்டு வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க.
இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா ஜல மூலையில் வாஸ்துப்படி கிணறு இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. போர்வெல் ரெண்டு இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. எட்டரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ஏழு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.